இப்போது நல்ல வெயிலாக இருக்குல்ல,
ஆமாம்,
நொங்கு வாங்கிட்டு நம்ம நொங்கு சர்பத் போடலாமா?
போடலாமே.
நொங்கு சர்பத் ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாகவும் இருக்கும் நமக்கு.
வாங்க போட்டு பார்த்துடலாம்.
பார்க்கலாமா? நொங்கு சர்பத் போட்டு காட்டலாமா?
ஆ.
Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நாம் நொங்கு சர்பத் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாங்க. சூடான இந்த நேரத்துக்கு நொங்கு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நொங்கு நாம் கட் பண்ணிட்டோங்க. கட் பண்ண நொங்கு உள்ளாடி இருக்குது பாருங்கள். அதை நம்ம தனித்தனியாக எடுத்து போட்டுக்கணுங்க. தனித்தனியாக எடுத்துகிட்டு அதில் உள்ள வெள்ளையாக இருக்குல்ல, அதை மட்டும் தனியாக பிரிச்சுக்கோங்க. வெள்ளையை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நொங்கை நம்ம ஜூஸ் கப்பில் போடுதோங்க. இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நொங்கு தண்ணி தாங்க இதில் நம்ம சேர்க்குதோங்க. நொங்குல இருந்த அந்த தண்ணி தாங்க இது, வாட்டர் தாங்க. அதை நீங்கள் வேஸ்ட் ஆக்காதீங்க. அதையும் நம்ம சேர்த்து இந்த இதில் போட்டு குடிக்கும்போது தாங்க நல்லா இருக்குங்க. நொங்கு ஜூஸு ரெடி ஆயிட்டுங்க. இப்போ இதில் நம்ம சர்பத் இருக்குங்க, சர்பத்தை சேர்க்க போகிறோங்க. கூட இனிப்பு ரொம்ப தேவைன்னா நீங்கள் இன்னும் சர்பத் சேர்த்துக்கலாங்க. சர்பத்து நம்ம சேர்த்துட்டோங்க. நொங்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்க போகிறோங்க. நொங்கு சர்பத் ரொம்ப நல்லதுங்க. ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நீ இருக்குது பார்த்தீங்களா? நொங்கு சர்பத்து ரெடி ஆயிட்டுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நொங்கு சர்பத்து. இஞ்சி கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா நசுக்கிட்டு இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி நான் ஆட் பண்ணிட்டேங்க. நொங்கு சர்பத்து ரெடி பண்ணிட்டோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வெயில் நேரத்துக்கு நொங்கு சர்பத்து நம்ம குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா இருக்குங்க, உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஐஸ் க்யூப் எல்லாம் போட்டிருக்குங்க, சர்பத்து விற்றுருக்குங்க. நொங்கு எல்லாம் அழகாக நீட்டாக அடுத்து அந்த வெள்ளை எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. நொங்கு சர்பத்து ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பபாய்.